அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த நட்கிராஸை பற்றி ஒரு ஃபீட்பேக் சொல்லணுமெண்டா, கண்டிப்பாக இது ஒரு சிறந்த ஒரு அபேக்ஷரா கம்பெனியோட ப்ராடக்ட்னு சொல்லுவேன். ஏனெண்டா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண பேனடால் பேராசிட்டமாலுக்கு பதிலாக நாம் இந்த நட்கிராஸை யூஸ் பண்ணலாம். அடிக்கடி நமக்கு காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி இப்படியான அடுத்து உடற்சோர்வு இப்படியான தருணங்களில் நம்ம வந்துட்டு பேராசிட்டமால் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அது தரக்கூடிய ஒரு செயற்பாட்டை தான் இந்த நெட்கிராஸுங்கிறது தருது. நான் இதை ஆரம்பத்தில் நம்பலை, ஆனால் பிறகு உண்மையிலே தலையிடி வந்தால் நான் இதை போடுவேன், காய்ச்சல் வந்தால் போடுவேன். அதே மாதிரி என் பிள்ளைக்கும் நான் கொடுக்குற காய்ச்சல், தடிமன், அடுத்து உடற்சோர்வு அல்லது வயிற்று நோவு அதுகள் தென்படும் போது இந்த நெட்கிராஸை கொடுப்பேன். நான் டிரெக்டாகவே எடுத்துக்கொள்ளுவேன். என் பிள்ளையை கொடுக்கும்போது ஜூஸ் எதுவும் கொடுக்கும்போது அதில் மிக்ஸ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் சாதாரணமாக நம்ம குடிக்கிற மாதிரி வாட்டரோட சேர்த்து குடிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிடுவேன். கிட்டத்தட்ட நான் இதை வந்துட்டு ஒரு 2 மந்த் தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். உண்மையிலே நான் பேனடாலோ பெரசிட்டமோ நான் எடுக்கிறது இல்லை. இது உண்மையாக ஒரு சைட் எஃபெக்ட் இல்லாத ஒரு ப்ராடக்ட். பேனடால் பெரசிட்டமோலுக்கு பதிலாக நாம் யூஸ் பண்ணலாம் இது. அதை உண்மையிலே நான் 100% வந்துட்டு கரண்டி பண்ணுவேன். ஏனென்றால் நான் யூஸ் பண்ணதிலிருந்த உண்மையிலே எனக்கு கிடைச்ச மிக ஒரு வெல்யூபிளான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த நெட்கிராஸ். ஸோ எல்லாரும் பேராசிட்டமால் பேனடால் யூஸ் பண்ணுறவங்க எல்லாரும் அதை விட்டுட்டு, அது உண்மையிலே நிறைய சைட் எஃபெக்ட் இருக்குது. அதை டாக்டர்ஸ் மாரும் சொல்கிறாங்க, அதை யூஸ் பண்ண வேணாம், யூஸ் பண்ணுற வீதங்களை குறைச்சிக்கோங்கண்டு. ஆனால் நம்ம மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுறது அதை நம்ம மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ண பார்க்குறோம். எனவே அதுக்கு மாற்றீடாக நாம் இந்த நெட்கிராஸை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்ங்கிறது.